ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, எப்போது உன்னை சூழ்ந்திருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து உனக்கான கெட்ட நேரம் உன்னை விட்டு விலகி உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கின்றதோ அந்த நேரத்தில் இப்போது உன் முருகன் உன் கண்ணில் பட்டிருக்கிறேன். அப்படியானால் என்னவென்று தெரிகிறதா? இந்த நேரம் உன் வாழ்க்கையில் எத்தனை முக்கியமான நேரம் என்பதை புரிந்து கொள்ளப் போகிறாய். இப்போது இதை கேட்டால் நிம்மதியாக தூங்குவாய். நாளை திருப்பம் கிடைக்கும். முழுவதுமாக கேள், புரியும் உனக்கு. அனைத்தையும் கேட்டுவிட்டு நான் சொல்வதை 7 முறை சொல்லிவிட்டு தூங்கு. நிச்சயம் நாளைய திருப்பம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. என் செல்வமே, வாழ்க்கை உனக்கு தருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் பெரிதாக நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். அது பெரிதல்ல. ஆனால் உண்மை என்னன்னா, நீ இப்போது அனுபவித்து கொண்டிருப்பதெல்லாம் அத்தனை பெரிய கஷ்டமே கிடையாது. ஏன்னா இதை விட பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்காதது போல் நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எத்தனையோ பேர் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன இப்படி சொல்லிவிட்டீர்களே முருகா என்று சொல்லாதே. உன் வாழ்க்கையில் நீ அனுபவிப்பதை உன்னால் தாங்கவே முடியவில்லையா? அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் கஷ்டமே இல்லை என்று அத்தனை சுலபமாக நீ சொல்லக்கூடாது. உண்மையைத்தான் உன் முருகன் சொல்கிறேன். நீ சொல்கிற அத்தனை விஷயம் உன் வாழ்க்கைக்கு உண்மையானது. ஏன்னா என் தங்கமே, நீ எப்போது நல்லபடியாகத்தான் இருக்கிறாய். எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி இந்த வாழ்க்கை வாழக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கிறாய். எந்த கஷ்டம் உன்னை இந்த வாழ்க்கையை விட்டு விரட்டி அடிக்கவில்லை. சோதனைகளை கொடுக்கிறதே தவிர ஒருபோதும் உன் மனவேதனைக்கு ஆளாக்கவில்லை. ஏன்னா உனக்குள் இருக்கின்ற மன வலிமை அவ்வளவு பெரியது. இந்த முருகனை பார்க்கும்போது உனக்குள் என்ன விஷயம் உனக்கு தோணுது? நீ பாதுகாப்பாக இருக்கிறாயா என்று யோசித்துப்பார். பாதுகாப்பாகத்தான் இருக்கிறாய். உனக்கு உன் முருகன் துணையாக நின்று கொண்டிருக்கிறார் என்றுதானே உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படியானால் உன் துணையாக நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் உனக்கு பல கஷ்டங்களை வரவிடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை நம்புகிறாயா? உனக்கு யாரும் இல்லை என்பதை சொல்லிவிட்டு என் முருகன் எனக்கு பாதுகாவலனாக இருக்கிறார் என்று சொல்லிப்பார். என் முருகன் இருக்கும்போது எனக்கு என்ன பயம் என்று சொல்லிப்பார். நீ சொல்கின்ற அந்த வார்த்தையிலேயே உன் வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போயிடும். உன் பக்கத்திலேயே வராது, ஓடிவிடும்.
உன் முருகன் யார் என்பதை கொஞ்சம் யோசித்துப்பார். நல்லதை நினைத்து என்னிடத்தில் நல்லதற்காகத்தான் வருவார்கள். அவர்கள் கேட்பதை விட உன் முருகன் அதிகமாக அள்ளி கொடுப்பேன். யார் மனதிற்குள்ளும் கெட்ட எண்ணங்களை கொண்டு மற்றவர்களுக்கு தீமை செய்ய நினைத்து என்னை தேடி வரமாட்டார்கள். அவர்கள் எதிர்பார்க்காத கஷ்டங்களை அவர்களுக்கு கொடுத்து விடுவேன். என்னை சர்வசாதாரணமாக எல்லாம் நினைத்து விடக்கூடாது. நல்ல எண்ணத்தோடு தான் வருவார்கள். தீமை செய்யும் எண்ணம் நினைத்ததோடு வந்தால் அவர்களை கொஞ்சம் கூட பக்கத்தில் செல்ல மாட்டேன். என்னை அன்போடு தேடி வருபவர்களுக்கு, என்னை நம்பி தேடி வருபவர்களுக்கு அன்பை அள்ளி கொடுக்கவும் அவர்களுக்கு எது தேவையோ அதை செய்து கொடுக்கவும் நான் தயாராக இருக்கிறேன். நீ நம்பிக்கையோடு என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். உனக்கு கஷ்டம் வரும்போது மட்டுமல்ல, சதா சர்வகாலமும் முருகா என்ற வார்த்தை தான் உன் அடி மனதிலிருந்து ஆழ் மனதிலிருந்து எழும்பிக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு, தங்க பிள்ளைக்கு நான் செய்யாமல் இருப்பேனா? யாரெல்லாம் மனதிற்குள் வஞ்சக எண்ணத்தோடு என்னை தேடி வருவார்களோ அவர்களுக்கு கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். உன் சுற்றத்தை பற்றி கவலைப்படாதே, அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். எல்லா சூழ்நிலைகளும் இந்த முருகன் தவறு செய்பவர்களை எல்லாம் மன்னித்து விடுவார் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்ற எண்ணங்களை மனதில் வைத்துக்கொண்டு வெளியில் நடித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் என் அருகில் நெருங்குகிற பிள்ளைகள் யாராக இருந்தாலும் மனதிற்குள் எந்த ஒரு வஞ்சனை எண்ணங்களும் இல்லாமல் தெளிவாக என் அருகில் வர வேண்டும். அவர்களுக்கு என்னுடைய உதவி எப்போதும் நிரந்தரமாக இருக்கும். ஆனால் என் பிள்ளை நீ அப்படிப்பட்ட பிள்ளை அல்ல. நான் ஒரு வாக்கு கொடுத்தேன். அதை நியாயமானதாக எடுத்துக்கொண்டு உன் மனதை மாற்றிக்கொண்டு யாருக்கும் எந்த தப்பும் நிகழ்ந்து விடாமல் அருமையாக உன் வழியில் நல்ல பாதையில் நேர்பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய். உன்னாலான உதவிகளை மற்றவர்களுக்கும் செய்து கொண்டிருக்கிறாய். நல்லதை நினைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறாய். யாருக்கு நல்லது நடக்க வேண்டுமோ அவர்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அதை நான் முன்னின்று நடத்தி கொடுப்பேன். உனக்கும் நான் நடத்தி கொடுப்பேன். நான் உனக்கு காவலாக உறுதுணையாக நிற்கிறேன் என்றால் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ பெறப்போகிறாய் என்ற அர்த்தம். நீ என் அரவணைப்பில் இருக்கிறாய், நீ என் பாதுகாப்பில் இருக்கிறாய். முருகனின் பாதுகாப்பில் இருப்பவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வந்து விடுவார்கள். வாழ்க்கை உனக்கு கொடுப்பது கஷ்டம் என்றால் இந்த வாழ்க்கையை எல்லாவற்றையும் இழந்து எதுவுமே இல்லை என்று நிற்பவர்களைக் கண்டு நீ என்ன சொல்வாய்? எல்லாம் உன் வாழ்க்கையில் சரியாகும் என்று அவர்களுக்கு நீ எச்சரிக்கை சொல்வாய். எச்சரிக்கை அல்ல, ஆறுதல் சொல்வாய்.
அதுபோல் உனக்கென்று ஆறுதலுக்கு நிச்சயமாக நான் யாரையாவது துணையாக உனக்கு அனுப்பி வைப்பேன். இந்த முருகனை உணர்ந்து விட்டால் எதையும் நீ தேட மாட்டாய், யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க மாட்டாய். உன் மனதை நீயே ஆறுதல் படுத்திக் கொள்வாய். கவலைப்படாதே. நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். உன் மனதில் உண்மை முழுமையாக இருக்கணும். யாருக்கும் என் பிள்ளை நீ யாருக்குமே கெடுதல் செய்ததில்லை என்ற நம்பிக்கை இன்னும் உனக்குள் இருக்க வேண்டும். நீ என் குழந்தை தங்கமே, உன் பிரச்சனைகளில் நீ ஒருபோதும் தோற்க மாட்டாய் என்று எனக்கு தெரியும். விரைவில் நீ உன் சொந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்து விடுவாய் என்பதை என்னால் பார்க்க முடிகிறது. உன்னுடன் ஏதேனும் இருந்தால் அது எனது ஆசீர்வாதம் என்று நினைத்துக்கொள். நீயே தீர்வு பெற்று விடுவாய். பொறுமைக்கு பரிசாக நான் மாற்றுவேன். அருமையான வாழ்க்கைக்கு தகுதி உள்ளவனாக மாறி விடுவாய். என் அற்புதங்களால் நீ அதிசயப்படும்படி வாழப்போகிறாய். நிச்சயமாக இந்த முருகனுக்கு 1000 நன்றி சொல்லப் போகிறாய். ஒரு நன்றி அல்ல, 1000 முறை 1000 தடவை நன்றி சொல்லப் போகிறாய். இந்த முருகனை நேசிப்பவர்கள் மீது என் கண் எப்போதும் இருக்கும். நீ என்ன செய்தாலும், நீ எங்கிருந்தாலும், நீ செய்யும் அனைத்தையும் நான் எப்போதும் அறிவேன். என் பிள்ளைகளுக்கு தீங்கு வர ஒரு பகுதியும் அனுமதிக்க மாட்டேன். நீ எதை தேடிச் சொல்கிறாயோ அந்த வழிகளில் வழிகள் இருக்கத்தான் செய்யும். சிறு குச்சியை தூக்கி பறக்கும் பறவைக்கு அந்த குச்சியின் பாரம் கூட வழிதான். ஆயினும் அந்த பாரத்தை ஏற்றுக்கொண்டு பாசத்தோடு கூடு கட்டுகிறது தானே. அந்த பறவையை பார். அந்த பறவையை பாற்று நீ கற்றுக்கொள். நிச்சயம் அந்த பறவைக்கு இருக்கும் நம்பிக்கை உனக்குள் எழும்பும். இந்த முருகனை நம்பு. நீ கற்பனை கூட செய்யாத வகையில் என் உதவி இருக்கும். இது சத்தியம் தங்கமே. அதுவரை பொறுமையாக இரு. நாளைய விடியலுக்காக காத்து கொண்டிரு. இப்போது கருணை கடலே கந்தா போற்றி என்று 7 முறை சொல்லிவிட்டு தூங்கு. நாளை விடியல் நல்ல திருப்பத்தை தரும். வெற்றி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. இப்போது நிம்மதியாக தூங்கு தங்கமே. ஓம் முருகா போற்றி போற்றி.